Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாண்டியன் அரசியோட வாழ்க்கையை பற்றி யோசித்து தன்னுடைய அக்கா வீட்டுக்கு போய் அக்கா பையனை எப்படியாவது அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி தன்னுடைய அக்கா கிட்ட பேச, இதை கேட்டு அவங்க வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே பாண்டியனோட அக்காவும், ஆமா பாண்டியா, ஏதோ அரசி இன்னும் மேற்கொண்டு படிக்கணும், இப்போ கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்ய போகிறதில்லன்னு என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னியாமே, இப்போ என்ன திடீர்னு மனசு மாறி அக்காவை பார்க்க வந்திருக்க, என் பையனையே உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எப்படி முடிவெடுத்தேன்னு கேட்குறாங்க. உடனே பாண்டியனும் நடந்த எதையும் சொல்லாம, நல்லது கைக்கூடி வந்திருக்கு, அது மட்டும் இல்லை கோமதியும் உங்கள் பையன்தான் என் எங்கள் வீட்டுக்கு மருமகனாக வரணும்னு ஆசைப்படுறா, அரசிக்கும் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு கோமதியும் வீட்டில் உள்ளவங்களும் ஆசைப்படும் போது நான் மட்டும் எப்படி வேண்டான்னு சொல்ல முடியும்? நீ சம்மதம் சொன்னா உடனே நீ பொண்ணு பார்க்கவும் வரலாம், சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடையும் செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாண்டியனோட அக்கா இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீயே வந்து கேட்டதுக்கு அப்புறமா வேண்டான்னா சொல்ல போகிறேன், உன் பொண்ணை பற்றியும் உன் பசங்களை பற்றியும் தான் எனக்கு நல்லா தெரியுமே, என் ம என் பையன் உன் வீட்டுக்கு மருமகனாக வர நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும், சீக்கிரமாகவே நாங்கள் அரசியை பொண்ணு பார்க்க வரோன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாகவே வீட்டுக்கு கிளம்பி வராரு. பாண்டியன் வீட்டுக்கு வந்த உடனே எல்லாரும் எங்கே போயிட்டு வராரு பாண்டியன்ற மாதிரியே கேள்வி கேட்கவும் முடியாமல் அமைதியாக நிற்க, உடனே கோமதியும், நீங்கள் எங்கே தான் போயிட்டு வரீங்க, சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு கிளம்பி போறீங்க, ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல, எதுக்காக நீ பயப்படணும், நான் எந்த தப்பான முடிவையும் எடுக்க மாட்டேன், என் பொண்ணு அரசியோட வாழ்க்கைக்கு ஒரு நல்ல முடிவாக நான் எடுக்க வேண்டாமா, அதுக்காக தான் என் அக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வந்தேன், கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்கேன், சீக்கிரமாகவே அரசியை பொண்ணு பார்க்க என் அக்கா அக்கா வீட்டில் உள்ள எல்லாரும் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்ல அரசி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே இங்கே சுகன்யாவும் என்னது இது அரசிக்கு கல்யாணமா அப்படின்ற மாதிரி பார்க்க, இங்கே உடனே கதிர் சொல்கிறாரு, என்னப்பா இது, இப்போ வந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சமாளிக்கிறத விட்டுட்டு அதுக்குள்ளே கல்யாண ஏற்பாடை செய்கிறீங்க, அம்மா இன்னொரு பக்கம் அரசி படிக்க வேண்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்க, என் பொண்ணு அரசி படித்த வரைக்கும் போதும், இனி அரசிக்கு எது செஞ்சால் நல்லதுன்னு எனக்கு தெரியும், நீங்கள் யாரும் இதை பற்றி பேச வேண்டாம், நான் எடுத்த முடிவு எடுத்தது தான். ஏன்பா அரசி அப்பா சொன்னா நீ கேட்பல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா நீங்கள் எது சொன்னாலும் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதம் சொல்வியான்னு கேட்க, நான் சம்மதிக்கிறேன்ப்பா, நீங்கள் என்ன சொன்னாலும் அதை மட்டும்தான் கேட்பேன், உங்கள் பேச்சை மீறி நான் எதுவுமே செய்ய மாட்டேன்ப்பா அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே அரசி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாங்க. அரசி இப்படி சொன்னதை கேட்டு பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. உடனே கோமதியும், அப்படியா உங்கள் அக்கா வீட்டுக்கா போயிட்டு வரீங்க, நல்லதை செஞ்சீங்க, இப்போ வந்து இந்த அரசி படிக்கணும்னு இந்த மீனா ராஜினி எல்லாரும் ஆசைப்படுறாங்க, ஆனால் நீங்கள் எடுத்த முடிவு தாங்க சரியான முடிவு. அது மட்டும் இல்லை, என் அண்ணன் முத்துவேலை பார்த்து பேசிட்டு வந்தேன், இனி அரசியோட வாழ்க்கையில் அந்த குமார் என்னைக்கும் தலையிடக்கூடாதுன்னு பேச என் அண்ணனும் சொல்லிட்டாரு, நீ சந்தோஷமா உன் பொண்ணுக்கு செய்ய வேண்டியதை செய், உன் குடும்ப பிரச்சனையில இனி கண்டிப்பா இந்த குமார் தலையிட மாட்டான், உன் பொண்ணு வழியில குமார் வராம நான் பாத்துக்கிறேன்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. என் அண்ணன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நாம என்ன செஞ்சாலும் அரசியோட வாழ்க்கையில இனி அந்த குமார் தலையிட்டா என் அண்ணனே சும்மா இருக்க விட மாட்டாங்கங்க அப்படின்னு சொல்ல இங்க கல்யாண ஏற்பாடை செய்யறதுக்கு தயாராகிறாரு இங்க வந்து பாண்டியன். ஆனா அரசி ரொம்பவே சோகமா இருக்காங்க. என்ன செய்யன்னு தெரியல. அப்பாவோட பேச்சையும் மீற முடியாது, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும்னு நான் வேற புரிஞ்சுக்காம குமார் சொன்னது எல்லாத்தையும் நம்பி இப்படி தேவையில்லாம ஆசையை வளர்த்துக்கிட்டேன். இப்ப குமாரையும் மறக்க முடியல, அப்பா சொன்ன பேச்சையும் மீற முடியல. எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம். எனக்கு இப்போ குமாரை விரும்பினதை விட இப்போ என் அப்பா சொன்னதை நான் வந்து செய்யணும். இல்லைன்னா மறுபடியும் என் அப்பா என்னால் வீட்டை விட்டு வெளியில் போய் வீட்டில் பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்ற சோகத்தில் இருக்கிறாங்க அரசி. இங்கே பழனி பாண்டியன் கிட்ட, மச்சான் நீங்கள் எடுத்த முடிவை பற்றி இன்னொரு முறை யோசிக்கலாமே. இங்கே அரசி ரொம்ப சின்ன பொண்ணு, ஏதோ தெரியாமல் அந்த குமார பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டா, அதுக்காக படிக்க வேண்டாம் காலேஜுக்கு போக வேண்டாம்னு சொல்லி நீங்கள் உங்கள் அக்கா வீட்டில் போய் பேசி கல்யாண ஏற்பாடு இப்போ செய்யணுமா மச்சான்? நம்ம வீட்டு பொண்ணு அரசி மனசு மாறிட்டா, திருந்திட்டா. இனி குமாரே வந்து பேசினாலும் கண்டிப்பாக அரசி திரும்பி கூட பார்க்க மாட்டா. நம்ம வீட்டு பொண்ணை நாமளே சந்தேகப்பட்டு இப்படி கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யலாமா? அரசி நல்லா படிக்கிற பொண்ணு, படித்து முன்னேறுனா நமக்கு தானே பெருமை. நீங்கள் நினச்சதை கண்டிப்பாக அரசி செஞ்சு முடிப்பா. அதெல்லாம் படித்தாதானே மச்சான். இப்போ அரசி படித்து நல்ல வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கணுன்றது தான் எங்களுடைய ஆசை. கொஞ்சம் யோசிச்சு இப்போ கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யணுமான்னு நீங்களே தெளிவாக ஒரு முடிவெடுங்கன்னு சொல்ல, அதுக்குடனே கோமதியும், பழனி இனியும் அரசியை நீங்கள் நம்பினாலும் நான் நம்ப தயாராக இல்லை. அந்த குமாரும் சக்திவேலும் சும்மா இருக்க மாட்டாங்க. மறுபடியும் ஏதாவது ஃபோன் பண்ணி அரசி மனசை மாற்றணும்னு அந்த குமார் நினைப்பான். நம்ம வீட்டில் நல்லது நடந்தாதான் அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிக்காதே. அதுலேயும் என் அண்ணன் சக்திவேலை பற்றி எனக்கு நல்லா தெரியும். என் குடும்பத்தையும் என் வீட்டுக்காரரையும் அவமானப்படுத்த அவரோட பையனை வச்சு இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்கான்னு நல்லா நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனியும் நான் இங்கே அரசியை நம்பவும் மாட்டேன். அரசியோட வாழ்க்கைக்கு என்ன வேணும்னு அரசியோட அப்பா அம்மா நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் யாரும் இதில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க கோமதி. இன்னொரு பக்கம் இங்கே முத்துவேல் சொன்னதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இங்கே குமார் சொல்கிறாரு, என்னப்பா பெரியப்பா எனக்கு திடீர்னு கல்யாண ஏற்பாடு செய்கிறேன்னு சொல்கிறாரு. அதுவும் அவர் பார்த்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னால் அப்புறம் நாம் நினச்சது எதுவுமே நடக்காதே. அப்போ நான் அரசியை கல்யாணம் பண்ணிக்கவே முடியாதா? நாம் போட்ட திட்டம் எல்லாம் வீண்தானாப்பான்னு கேட்க அதுக்குடனே சக்திவேலும் நானும் அதான் யோசிக்கிறேன். அதான் அந்த கோமதி வந்து பேசிட்டு போனதுலேருந்தே என் அண்ணன் ரொம்ப மனசு மாறிட்டாரு. தங்கச்சின்னு சொல்லலைனாலும் கோமதி மேலே என் அண்ணனுக்கு ரொம்ப பாசம் இருக்க தான் செய்யுது. என்னதான் இருந்தாலும் கோமதிக்கு இப்போ எங்கள் அண்ணன் சம்மந்தியாச்சே, அந்த ஒரு பாசத்தில் எங்கள் அண்ணன் ஒன்றை திட்டிக்கிட்டே இருக்காரு. கோமதிக்கு வந்து ஒரு நல்ல பதிலாக சொல்லி அனுப்பியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் தன்னுடைய பொண்ணும் அந்த குடும்பத்தில் தானே இப்போ கல்யாணம் முடிஞ்சு போயிருக்கா. அதனால பாண்டியன் குடும்பத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக என் அண்ணன் சப்போர்ட் பண்ணுறத பார்த்தா நாம் நினைக்கிறது எதுவுமே நடக்காது போல. ஆனாலும் சும்மா விடக்கூடாது. உனக்கு கல்யாணம் ஏற்பாடு செய்கிறதுக்குள்ளேயே நான் அந்த பாண்டியன் வீட்டோட சம்மந்தி ஆகணும். அதாவது நீ அரசியை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வரணும். அதுக்கு இப்போ நம்ம சுகன்யாவோட உதவி தேவைப்படுது. சுகன்யாவுக்கு ஃபோன் பண்ணு, அங்கே என்ன நடக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்போ தான் சுகன்யா மூலமாக அரசியோட மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி உனக்கும் அரசிக்கும் நானே முன்னாடி நின்று கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அப்படி நடந்தால் பாண்டியன் அவமானப்பட்டு நின்று தானே ஆகணும். என் அண்ணன் என்னவோ அந்த கோமதி கிட்ட இந்த குமார் அரசி பக்கமே வரமாட்டான், குமாரால உன் வீட்டில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி அனுப்புனா நான் அண்ணன் பேச்சை கேட்கணுமா, இல்லை நீ தான் அந்த என் அண்ணன் பேச்சை கேட்கணுமா? அவசியமே இல்லை. அந்த அரசி தான் உன் மனைவியாக இந்த வீட்டுக்கு வரணும். அதுக்கப்புறம் என் அண்ணனை நான் எப்படியாவது சமாளிச்சிருவேன். இந்த நாம் ந நாம் நினச்சது எல்லாமே நடந்தாதான் இந்த சொத்துல இருந்து எல்லாமே நமக்கு வரும். என் அண்ணன் பேச்சை கேட்கணுன்ற அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே குமார் இங்கே சுகன்யாவுக்கு ஃபோன் பண்ண சுகன்யா ரொம்ப பதட்டமாக, இந்த குமார் எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணுறான், வீட்டில் வேற எல்லாரும் இருக்காங்களே அப்படின்னு தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க. இங்கே சக்திவேல் சுகன்யா கிட்ட கேட்குறாரு, ஏமா சுகன்யா, அங்கே என்னவோ பெரிய பிரச்சனை வரும், பாண்டியன் அவமானப்பட்டு நிப்பான்னு பார்த்தா கோமதி என்னடானா இங்கே வந்து அந்த பேச்சு பேசிட்டு வரா, அந்த அங்கே என்னதான் நடக்குதுன்னு கேட்க உடனே சுகன்யா ஃபோனில் சொல்கிறாங்க, இங்கே அரசிக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்டாங்க. நீங்கள் இனி நினச்சாலும் அரசிக்கும் உங்கள் பையன் குமாருக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட வேலையெல்லாம் பாண்டியன் செய்கிறாரு. அரசியும் மனசு மாறிட்டா, கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டா. இனி நீங்கள் நினச்சதும் நடக்காது, நாம் போட்ட திட்டமும் எதுவுமே நடக்க போகிறதில்ல. நீங்கள் முதல்ல ஃபோனை வைங்க, இல்லை நான் உங்ககிட்ட பேசுகிறத யாராவது கேட்டால் என்னையும் இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி அவமானப்படுத்திடுவாங்க. ஏன்னா ஸோ இங்கே வந்து நான் இதில் பிரச்சனையில் இருக்கேன்னு இந்த வீட்டில் யாருக்குமே தெரியாது. இப்போ வரைக்கும் அரசி என்னை பற்றி எதுவுமே சொல்லலை. இனி குமார அரசியை மறந்துட சொல்லுங்க, அவ் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல இங்கே சக்திவேல் சிரிச்சுக்கிட்டே, அதெல்லாம் நடக்காது. குமார் ஒன்று உண்மையாக அந்த அரசியை விரும்பலை. கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து அந்த அரசி மூலமாக பாண்டியனை அவமானப்படுத்த தான் குமார் இப்படியெல்லாம் நடிச்சிட்டு இருக்கான்னு உனக்கு தான் தெரியுமே. நீ தான் அந்த வீட்டில் இருக்க. என்னதான் அந்த பாண்டியன் கல்யாண ஏற்பாடு செஞ்சு என் பையன் குமாரையும் அரசியவும் பிரித்து வைக்கலாம்னு நினச்சாலும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக அரசிக்கிட்ட பேசி மனசை மாற்றி கல்யாண நாள் அன்னைக்கு எப்படி ராஜியை கதிர் கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணி என் குடும்பத்தை அவமானப்படுத்தினானோ அதே மாதிரி இந்த அரசியை கல்யாண நாளுக்கு முந்தின நாளே இங்கே என் பையன் கூட்டிகிட்டு வந்து அவங்க அவங்களுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணி பாண்டியனை அவமானப்படுத்துவான். இதெல்லாம் நடக்க தான் போகுது. ஆனால் இப்படி நடக்கணும்னா நீ கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறின அரசியை நீ வந்து குமாரை பற்றி சொல்லி மனசு மாற்றணும். அப்போ தான் குமாரோட ஞாபகத்திலே அரசி இருப்பா, வீட்டை விட்டு வெளியில் வரவும் தயாராவா அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னால் முடிஞ்சதை செய்கிறேன். ஆனாலும் அரசியோட மனசை மாற்ற முடியும்னு எனக்கு தோணலை. வீட்டில் உள்ள எல்லாரும் அரசிக்கிட்ட குமாரை பற்றி தப்பு தப்பாக சொல்லியிருக்காங்க. குமார் நல்லவன் இல்லை, அவன் உன்னை அங்கே கல்யாணம் முடிச்சு கூட்டிகிட்டு போய் நீ அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழவே முடியாதுன்னு சொல்ல அரசி கொஞ்சம் கொஞ்சமாக குமாரை மறந்துட்டு தன்னுடைய அப்பா அம்மா சொல் பேச்சை தான் கேட்பேன்னு இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கா. இருந்தாலும் குமாருக்காகவும் நீங்கள் சொன்னதுக்காகவும் நான் இன்னொரு முறை அரசிக்கிட்ட பேசி பார்க்குறேன். சரி நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சுகன்யா ஃபோனை வச்சிடுறாங்க. சுகன்யா யோசிக்கிறாங்க, எப்படி அரசிக்கிட்ட பேசுறது, எல்லாரும் எப்பயும் அரசி கூடவே இருக்கிறாங்க, இதில் அந்த மீனா வேற என்னை சந்தேகமாகவே பார்த்துட்டு இருக்கா. யார்கிட்டையும் மாட்டிக்காம தனியாக அரசியை கூட்டிகிட்டு போயாவது பேசி ஆகணுமே, கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்க, குமாருக்கும் அரசிக்கும் தான் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி அரசியை தேடுறாங்க. அரசி வெளியில ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு இங்கே மெதுவாக சுகன்யா போய் பேசுகிறாங்க. என்ன அரசி இம்புட்டு சோகமாக இருக்க, அப்படி ஒன்றும் நீ தப்பே பண்ணவே இல்லை. உன் வீட்டில் உள்ளவங்க சின்ன பிரச்சனையை பெருசாக்கி உன்னை எம்புட்டு வெளுத்து வாங்கினாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்க எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா? இவ்வளோ கஷ்டத்தையும் நீ தாங்கிட்டு இருக்கன்னா அதெல்லாம் குமாருக்காக தானே. நீ என்னவோ குமாரை மறந்த மாதிரி கல்யாணத்துக்கு எப்படி ஒத்துக்கிட்ட, இதெல்லாம் தப்பு இல்லையா? குமார் ஓ ஞாபகமாகவே இருக்கான், அதே மாதிரி தானே உன் மனசில் குமார் மட்டும் இருக்கான். குமாரை விரும்பிட்டு இன்னொருத்தரை எப்படி உன்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியும்? இதெல்லாம் தப்புன்னு உனக்கு தோணவே இல்லையா அரசி? உன் அப்பா அம்மாவுக்காக நீ பார்க்குற, குமாரை நினச்சி பார்த்து நினச்சி பார்த்தா இப்படி நீ ச அந்த கல்யாணத்துக்கு ஒத்துருந்துருக்கவே மாட்ட. நீ இப்பயாவது மனசு மாறு, குமார் தான் வேணும்னு உன் வீட்டில் சொல்லலைனாலும் பரவாயில்ல, உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், உனக்கு நானே குமாருக்கும் உனக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், ஆனால் நீ இந்த கல்யாணத்தை செஞ்சுக்கவே கூடாது அப்படின்னு இங்கே பேசிகிட்டு இருக்காங்க சுகன்யா. இங்கே சோகமாக இருந்த அரசி சுகன்யா சொல்கிற எல்லாத்தையும் மெதுவாக கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே அரசிக்கிட்ட இங்கே பேசிக்கிட்டே இருக்க சுகன்யா, உன் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னா கண்டிப்பாக இந்த குமார் நினச்ச மாதிரியே ஒன்றை கல்யாணம் பண்ணிக்கணும். நீயும் ஆசைப்பட்ட மாதிரி குமார் கூட சந்தோஷமாக அங்கே வசதி வாய்ப்போடு இருக்கிற முத்துவேல் வீட்டில் நீ வாழ வேண்டாமா? உன் அப்பா உன் மேலே உள்ள கோவத்தில் இப்போ கல்யாண ஏற்பாடு செய்கிறாங்க, உன் மேலே சந்தேகப்படுறாங்க. அப்படி இல்லைன்னா நீ காலேஜில் போய் படிக்கலான்னு சொல்லியிருப்பாங்கல்ல. உன் அப்பா அம்மாவே உன்னை நம்பலை, ஆனால் குமார் உன் மேலே அம்புட்டு பாசம் வச்சுருக்கான் தெரியுமா? இப்போ கூட நீ கிடைக்க மாட்டியோ அப்படின்ற பயத்தில் ரெண்டு நாள் சாப்பிடாம ரொம்ப மனசு வேதனையில் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கானா. இப்படி உனக்காகவே இருக்கிற குமாரை மறந்துட்டு நீ இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணாலும் உன் வாழ்க்கையில சந்தோஷமாவா இருக்க முடியும்? குமார்கிட்ட பேசுனதெல்லாம் நினச்சி நீ ரொம்ப மனசு வேதனைப்படுவேன்னு எனக்கு தெரியும். அதனால நீ மனசு மாறணும். உன் அப்பா அம்மா பேச்சை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ இப்போ படித்த பிள்ளை, உனக்குன்னு யோசிக்க தெரியும்ல. அத்தை சொல்கிறத கேளு. நான் உன் நல்ல வாழ்க்கைக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன். குமார் கூட நீ ஒன்று சேர்ந்தா எப்படியும் இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்கிற இந்த ரெண்டு குடும்பமும் எப்படியும் நல்லபடியாக பேசி ஒன்று சேர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் நீயும் குமாரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. மெதுவாக எந்திரிச்ச இங்கே வந்து அரசி சொல்கிறாங்க, அத்தை இவ்வளோ பிரச்சனை நடந்தது, நான் குமார் கூட தனியாக தான் வெளியில் போனேன்னு நம்பிக்கிட்டு என் அம்மா என்னை வெளுத்து வாங்கினாங்க. என் அப்பா என்கிட்ட பேசாமல் இருந்தார். ஏன் என் மேலே உள்ள கோவத்தில் வீட்டை விட்டு கூட வெளியில் போனார். நான் செஞ்ச தப்பால் தானே. அப்போ நீங்கள் என் கூட வந்தீங்கன்னு ஏன் என் வீட்டில் உள்ளவங்க முன்னாடி நீங்கள் எனக்கு உதவி செய்கிற மாதிரி அதை பேசவே இல்லை? நீங்கள் எந்த பிரச்சனையும் நடக்காத மாதிரியும் நான் குமார்கிட்ட பேசுகிற விஷயம் உங்களுக்கு தெரியாத மாதிரியும் தானே நின்றுட்டு இருந்தீங்க. இப்போ நீங்கள் சொல்கிறத நான் எப்படி நம்புறது? அது மட்டும் இல்லை, எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தால் எனக்காக சப்போர்ட் பண்ணி பேச யாருமே இல்லாதப்ப நீங்களாவது எனக்கு துணையாக இருந்திருக்கணும். ஆனால் நீங்கள் கூட ஒதுங்கி தானே இருந்தீங்க. அப்போ நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ண வரலை, என்ன இப்படிப்பட்ட பிரச்சனையில் மாட்டி விட தான் எனக்கு துணையாக இருந்திருக்கிறீங்க அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ கூட நான் குமாரை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் குமார் கூட வாழணும்னு யோசிக்கல. இப்படி இந்த குமார் என்னையே ஏமாற்றி என் குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்கு இப்படி பெருசாக திட்டம் போட்டு என்கிட்ட பேசியிருக்கானே, அதை கூட புரிஞ்சிக்க முடியாத ஒரு ஆளாக இருந்திருக்கிறேனே, என் குடும்பம் என்னால் அவமானப்பட்டுருச்சேன்னு தான் குமாரை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவனோட திட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் குமார் மேலே உள்ள கோவத்தில் யோசிச்சுட்டு இருந்தேன். குமார் கூட மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழணுன்ற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட கிடையவே கிடையாது. என் அப்பா அம்மா பேச்சை கேட்கக்கூடாதுன்னு சொல்கிற நீங்கள் எப்படி எனக்கு நல்லது செய்வீங்கன்னு நினைக்க முடியும்? இப்போ வரைக்கும் நான் தப்பே செஞ்சிருந்தாலும் எனக்கு துணையாக இருக்கிறது என் குடும்பம் மட்டும்தான். அவங்க பேச்சை கேட்காம நீங்கள் சொல்கிறத கேட்டு என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுக்கிறதுக்கு நான் ஒன்றும் பழைய அரசி கிடையாது. நான் இப்போ என் அப்பா அம்மாவுக்காகவே அவங்க என்ன சொன்னாலும் செய்வேன்னு என் மனசை மாற்றின புது அரசியாக தான் நான் மாறியிருக்கேன். நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கண்டிப்பாக அந்த குமாரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். குமார் என் வாழ்க்கையில் வந்ததுக்கு காரணம் என் குடும்பத்தை அவமானப்படுத்தணுன்ற எண்ணத்தில் அவனையே நான் மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் அப்பாவை தலகுனிய வைக்கணுமா? வேண்டவே வேண்டாம். மரியாதையாக இங்கேருந்து போயிருங்க. இன்னொரு தடவை குமாரை பற்றி என்கிட்ட பேசாதீங்க. அவன் மேலே நான் அவ்வளோ கோவத்தில் இருக்கேன். குமாரு கூட தெரியாமல் வெளியில் போனதுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து என் அப்பா என் கூட பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு முடிவெடுத்துட்டாரு. நான் குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்புறம் நான் என் அப்பாவை பார்க்க முடியாத ஒரு நிலமை வந்தாலும் வந்துடும். என் அப்பா அம்மா எனக்காக எவ்வளவோ செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் மறந்துட்டு குமார் கூட பேசினது என் பெரிய தப்புன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். சொல்லப்போனால் குமாரோட தங்கச்சி தான் இங்கே வந்து ராஜி அண்ணி. அவங்க குமாரை பற்றி என்கிட்ட சொல்லும்போது தான் குமாரை பற்றி தெரிய வந்தது. ஆனால் நீங்கள் எதுக்காக குமாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? அப்போ குமார், நீங்கள், குமாரோட அப்பான்னு எல்லாரும் பெருசாக திட்டம் போட்டு தான் என் குடும்பத்தையே அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா உடனே இங்கேருந்து கிளம்புங்க. என்கிட்ட குமாரை பற்றியோ குமாரை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற விஷயத்தை பற்றியோ பேசவே பேசாதீங்க. ஏன்னா இன்னொரு முறை குமாரை பார்க்க கூட நான் விரும்பலை. அவன் என்னை ஏமாத்தணும்னு நினச்சி என்கிட்ட வந்து பேசியிருக்கான். அவனை பற்றி யோசிக்க கூட எனக்கு விருப்பமே இல்லை. போறீங்களா இல்லையா அப்படின்னு ரொம்ப சத்தமாக சொல்ல இங்கே அரசி வீட்டில் உள்ள எல்லாரும் என்ன பிரச்சனைன்னு வந்து பார்க்குறாங்க.
அந்த சமயம் இங்கே வந்தவங்களை பார்க்காத சுகன்யாவும், இல்லை அரசி நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கோ, குமார் ரொம்ப நல்லவன், அவன் எவ்வளவோ வந்து பிரச்சனை செஞ்சுருக்கான், ஆனால் மனசு மாறிட்டான், எல்லாத்துக்கும் காரணம் ஒன்னால தான், ஒன்றை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் குமார் திருந்தி வாழ்ந்துட்டு இருக்கான் தெரியுமா அப்படின்னு சொல்லும் போதே அரசி இருந்த கோவத்தில் இப்படி தப்பு தப்பாக சொல்லி புரிய வச்சு என் மனசை மாற்றி மறுபடியும் என் வீட்டில் சுகன்யா பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறாங்க, இதெல்லாம் சரியில்லை, நாம தான் ஒரு தெளிவான முடிவெடுக்கணும் அப்படின்னு நினச்ச அரசி ரொம்ப கோவமாக சுகன்யாவை பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. இவ்வளோ சத்தமாக இருக்கே அப்படின்னு இங்கே முத்துவேல் வீட்டில் உள்ளவங்களும் வெளியில் வர, இங்கே பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களும் அங்கே வந்து பார்க்க பேரதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா சுகன்யா குமரவேலை பற்றி அரசிக்கிட்ட பேசினதையும் கேட்டுட்டு அதே கோவத்தில் அரசி சுகன்யாவை வெளுத்து வாங்கினதையும் பார்த்த கோமதி வீட்டில் உள்ள எல்லாருமே இங்கே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இந்த சுகன்யா தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் காரணமா? மனசு மாறின என் பொண்ணோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு மறுபடியும் பெருசாக திட்டம் போட்டு என் வீட்லேயே இருந்து இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டாளா அப்படின்னு கோமதி ரொம்பவே கோவத்தில் என்னாச்சு அரசின்னு கேட்க, நான் இப்போ உண்மையை சொல்கிறேன், இவ்வளோ நாள் நான் உங்ககிட்ட அவமானப்பட்டு நின்னேன், ஆனால் மனசு மாறினதுக்கு காரணமே இந்த சுகன்யா தான். இவங்களை அத்தனை கூப்பிடக்கூட எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இப்போ கூட என் அப்பா அம்மாவுக்காக நான் மனசை மாற்றிக்கிட்டு கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னால் இவங்க அதெல்லாம் தப்பு, உன் அப்பா அம்மா பேச்சை கேட்காத, குமாரை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அப்போ தான் உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும், குமார் உன் மேலே ரொம்ப ஆசை வச்சிருக்கான், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான், உனக்காக தான் குமார் திருந்தி வாழ்ந்துட்டு இருக்கான், ராஜி சொன்னதும் போய் உன் அப்பா அம்மா பேச்சை கேட்டால் வசதி வாய்ப்போட நீ வாழ முடியாது, நீ பேசாமல் வீட்டை விட்டு போய் கல் க குமாரை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க இந்த சுகன்யா. எவ்வளோ நேரம் தான் நானும் பொறுமையாகவே இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறது, சொல்லி சொல்லி பார்த்தேன், இவங்க திருந்துற மாதிரியும் தெரியல, அதனால தான் பலார்னு வெளுத்து வாங்கினேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு முத்துவேல் முன்னாடியும் இங்கே கோமதி முன்னாடியும் மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் இங்கே சுகன்யா செஞ்ச எல்லா வேலையும் சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஒன்றும் குமார் கூட தனியாக வெளியில் போகலை, நான் வெளியில் போகவே மாட்டேன்னு சொன்னப்ப என் மனசை மாற்றி நான் உன் கூட வரேன்னு எனக்கு தைரியம் சொல்லி என்னை வெளியில் கூட்டிகிட்டு போனதே சுகன்யா தான். ஆனால் எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்போது அவங்க ஒதுங்கி நின்று பார்த்துட்டு இருந்தாங்களே தவிர்த்து இந்த இப்படி நடந்ததை பற்றி அவங்க எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருந்துட்டாங்க. ஏன்னா அவங்க மேலே எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு. இவங்க சொன்னதை நான் எதுக்காக கேட்கணும்? இவ்வளோ நாள் நான் அமைதியாக இருந்ததுக்கு காரணம் பழனி மாமாவை இந்த சுகன்யா கல்யாணம் பண்ணியிருக்காங்க. நான் உண்மையை சொன்னால் பழனி மாமா கோவப்படுவார், இவங்க வாழ்க்கையில் பிரச்சனை வரும், இதெல்லாம் தேவையில்லைன்னு பொறுமையாக இருந்தால் இவங்க மறுபடியும் மறுபடியும் இங்கே நான் குமாரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்கம்மா, இப்போ நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்க இருந்த கோவத்தில் கோமதி சுகன்யாவை நீ எல்லாம் இப்படி வெளுத்து வாங்கினா பத்தாது, இவ ரொம்ப நல்லவன் நினச்சி வீட்டுக்குள்ளே விட்டது பெரிய தப்பு, பாத்தியா பழனி உன்னோட மனைவி என்ன செஞ்சு வச்சிருக்கான்னு, இவளெல்லாம் சும்மா விடக்கூடாது, இனி இந்த சுகன்யா இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, அரசியோட கல்யாணம் முடியிற வரைக்கும் சுகன்யா இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது அப்படின்னு கோமதியும் ரொம்ப கோவமா இங்கே வந்து சுகன்யா செஞ்ச எல்லா வேலையும் தெரிஞ்சுக்கிட்டு திட்டுறாங்க. உடனே இங்கே வந்து ராஜி சொல்கிறாங்க, என்ன சித்தப்பா இது, சுகன்யா சித்தி இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க, என் அண்ணன் தான் குமார், அவன் எப்படிப்பட்டவன்னு நானே இங்கே அரசிக்கு சொல்லி புரிய வச்சிருக்கேன். ஏன் சித்தி நீங்கள் செஞ்சதெல்லாம் சரியா? உங்களால தான் அரசி இவ்வளோ அவமானப்பட்டு நிற்கிறா. ஆனால் மறுபடியும் அந்த குமாரை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நீங்கள் எதுக்காக நினைக்கிறீங்க? அப்போ இந்த பிரச்சனைக்கு பின்னாடி சித்தப்பாவும் குமாரோட திட்டம் தான் இருக்குது, அப்படி தானே? அவங்க சொன்னதை தான் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க, அப்படி தானே? அப்புறம் எதுக்காக நீங்கள் இந்த வீட்டில் இருக்கீங்க? அரசி ரொம்ப பாவம், படிப்பையும் விட்டுட்டு இப்போ கல்யாண ஏற்பாடு அவளுக்காக செய்கிறாங்கன்னா இதுக்கு முழு காரணமே நீங்கள் தான் சுகன்யா சித்தி. உங்களுக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லை இப்படி ஒரு வேலையை செய்கிறதுக்கு அப்படின்னு ராஜி கோவமாக கேள்வி கேட்க பழனி சொல்கிறாங்க, நீ திருந்த மாட்டியா? நீ என் வாழ்க்கையில் வந்து தான் நான் நிம்மதியாக இல்லை, என் மச்சான் வீட்லேயும் உன்னால் நிம்மதி இல்லாமல் செஞ்சுட்டல. என் அண்ணன் தான் உனக்கு முக்கியம், அவங்க சொல் பேச்சை தான் நீ கேட்பன்னா இந்த வீட்டில் எதுக்கு இருக்கணும்? உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் அனுபவிக்கிறது பத்தாதுன்னு அரசி வாழ்க்கையிலையும் உன் வேலையை காமிச்சிட்டல, இனி இந்த வீட்டுக்குள்ளே வந்த அவ்வளவுதான் அப்படின்னு பழனி திட்டுறாரு. அங்கேருந்து மெதுவாக முத்துவேல் வராரு. என்ன உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டு சுகன்யா கிட்ட சொல்கிறாரு, நீ எதுக்கு என் வீட்டுக்கு வரணும்? என் வீட்டுக்கு வந்து மட்டும் உன்னால் பிரச்சனை வராதா? அந்த குமாருக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் நான் செஞ்சுருக்கேன், நான் பார்க்குற பொண்ணை தான் குமார் கல்யாணம் பண்ணிப்பான். அது மட்டும் இல்லாமல் அரசி வாழ்க்கையில் இனி குமார் தலையிடவே மாட்டான்னு நான் கோமதி கிட்ட சொல்லியிருக்கேன். ஆனால் நீ என்னடானா அந்த குமாருக்கும் இந்த அரசிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க இப்படிப்பட்ட தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்க. இனி என் வீட்டு பக்கமும் நீ வந்த அவ்வளவுதான் பார்த்துக்கோ. கோமதி அவ பொண்ணுக்கு எங்கே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாளோ அங்கே கல்யாணம் பண்ணி வச்சு சந்தோஷமாக இருக்கட்டும். பாண்டியன் வீட்டில் குமாரால பிரச்சனை வரக்கூடாதுன்னு நான் பார்த்துட்ருக்கேன். ஆனால் நீ என்னடானா இங்கே பாண்டியன் வீட்டில் பிரச்சனை வர்றதுக்கே நீல காரணமாக இருந்திருக்க. இது தெரியாமல் நீ ரொம்ப நல்லவனு என் வீட்டுக்குள்ளே விட்டதும் பெரிய தப்பு தான். என் தம்பி பழனிக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சது அதை விட பெரிய தப்பாக போச்சு. அது மட்டும் இல்லாமல் இனி அரசியோட வாழ்க்கையில் நீ தலையிடவே கூடாது. நீ இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் என் வீட்டுக்கும் வராத, பாண்டியன் வீட்டுக்கும் போகாத, உன் அம்மா வீட்டில் போய் இரு, அப்போ தான் எங்களோட அருமை பெருமை என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு குமாரை போன அங்கே போன உடனே குமாரை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. இதெல்லாம் நீ செஞ்சது தானே? அங்கே சுகன்யா கிட்ட சொல்லி எப்படியாவது அரசியை கல்யாணம் பண்ணி அந்த பாண்டியனை அவமானப்படுத்தணுன்றது ஓ நோக்கமா இல்லை உன்னோட அப்பாவோட எண்ணமா அப்படின்னு கேட்க, இங்கே குமார் இல்லை பெரியப்பா, நான் எதுவும் செய்யலை பெரியப்பா அப்படின்னு சொல்ல, எது செஞ்சாலும் நான் சொன்னதை செஞ்சிருவேன், உனக்கு தெரியும்ல, நான் பார்க்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அமைதியாக மட்டும் இருக்கல, இந்த வீட்டில் இருந்து சொத்து பணம்னு எதுவும் உனக்கு மட்டும் இல்லை குமார், உன் அப்பாவுக்கும் கிடைக்காத மாதிரி செய்ய என்னால் முடியும். நான் சொன்னதை செய்யக்கூடாதுன்னா என் பேச்சை கேளு. மறுபடியும் அரசியோட வாழ்க்கையில் ஒன்னாலையும் சக்திவேலாலையும் பிரச்சனை வந்தது அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். கோமதி கிட்ட நான் சொல்லியிருக்கேன் அரசியோட வாழ்க்கையில குமார் தலையிட மாட்டான்னு. என் பேச்சை ரெண்டு பேரும் மீறினீங்க இந்த வீட்டில் நீங்கள் ரெண்டு பேரும் இருக்க முடியாது. அதுக்கப்புறமா நான் யாருன்றதை நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியதாக போயிடும், புரியுதா? நீ அந்த சுகன்யா கிட்ட பேசுறது தேவையில்லாமல் பிரச்சனை செய்யறதுன்னு எதுவும் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் கோவமா போக உடனே அப்பத்தா இங்கே குமார திட்டுறாரு. என்ன நீ திருந்த மாட்டியா? அதான் உன் பெரியப்பா உனக்கு பொண்ணு பார்த்துருக்கதா சொன்னால, மறுபடியும் அந்த பாண்டியன் வீட்டில் எதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் பிரச்சனை செய்கிறீங்க? பிரச்சனை செஞ்சால் நான் கூட நீ என் பையனே இல்லைன்னு சக்திவேல் உன்னையும் உன் பையனையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன். இதுக்கு மேலே எதுவும் செய்யாமல் அமைதியாக இருங்க அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் குமார் சக்திவேல் செஞ்சதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே சுகன்யா அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. எங்கே போகிறதுனே தெரியாமல் அழுதுகிட்டே இருக்காங்க. பழனி ரொம்ப கோவத்தில் இருக்காரு. இங்கே குமாரும் சக்திவேலும் முத்துவேல் பேசுனதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு, என் அண்ணன் இப்படி மனசு மாறுவாருன்னு நினைக்கல, இப்படி இந்த சுகன்யாவால் நாமளும் வசமாக மாட்டிக்கிட்டோமே, இப்போ அண்ணன் சொன்னதை கேட்கலனா சொத்து கிடைக்காதுன்னு வேற சொல்லிட்டு போயிட்டாரு, இப்போ இந்த அரசியை கல்யாணம் பண்ணுறது முக்கியமானு தெரியல, இங்கே அண்ணன் பேச்சை கேட்காம நாம எதுவும் செய்ய சொத்து கிடைக்காம வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டா என்ன செய்ய? இங்கே அரசியை கல்யாணம் பண்ணி வச்சு என் பையன் மூலமாக பாண்டியனை அவமானப்படுத்தணும்னு நினச்சா என் அண்ணனே இப்படி எல்லாரும் முன்னாடியும் என்னையும் இங்கே வந்து என் பையன் குமாரையும் திட்டி அவமானப்படுத்திட்டாரே அப்படின்னு என்ன செய்யன்னு தெரியாமல் சக்திவேல் தலை குனிஞ்சு நிற்கிறாரு.